ஓ! சூப்பரா. ஏன்னா நான் அப்படிதான் வந்து என்னோட விஷயங்கள் நெறைய மாத்தி, நம்ம எதிர்மறையா இருக்க ஒண்ண நேர்மறையா மாற்றி பார்க்கும்போது, நம்மளுக்கு கிடைக்கிற அந்த கர்மா இருக்குதுல்ல. கர்மா மீன்ஸ் எப்படின்னா, நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா அது அப்படியெல்லாம் இருக்குதுல்ல. அந்த மாரி விஷயங்கள் அனுபவிக்கும்போது தான் அதோட அந்த ருசி இருக்க முடியுது தங்களா. ஏன்னா இப்ப இந்த பூ இருக்குது. உங்களுக்கு மட்டும் எப்படிதான் இப்படி சீட்ஸ் வருதோ? இதெல்லாம் நான் கேள்வி மெசேஜஸ் எல்லாமே. என்னதாம்மா எப்படி விஷயம். இயற்கையில ஒரு அடினியம் லவ்வரா இருக்கோம் நம்ம வந்து, ஏ பரவாயில்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி அவ்வளோ நல்லா வந்திருக்குதுல்ல, சீடு போட்டு அவங்க நல்லபடியாக வளர்த்து காமிக்கும் போது அது எப்படி பூக்குதுன்ற பார்க்கலாம்ல அப்படின்றத ஒரு பாசிட்டிவாக எடுத்து பாருங்க. நாளைக்கே உங்கள் வீட்டில் உங்கள் தோட்டத்தில் ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு இது நடக்கும். நான் அதை தான் இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரியான குணங்களை நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள்.